என்னமோ எங்க வீட்டுக்காரர் ஊருக்கு போய் 4 நாள் ஆச்சு. அவர் இல்லைன்னா ரொம்ப போர் அடிக்குது. ஆனாலும் அவர் இருந்தா மட்டும் என்ன லாபம்? என்னத்த பண்ண போறாரு? நரம்பு தளர்ச்சி. குழந்தை இல்லையேன்னு ஏக்கத்துல கேரளாவுக்கு போயிருக்காரு. நாட்டு வைத்தியம் பண்ணிக்கலான்னு. எப்படிப்பட்ட புருஷன் எனக்கு வாச்சிருக்காரு. எல்லாம் என் தலை எடுத்து. நான் இளம துடிப்போடு இருக்கும்போது இவரை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நான் எப்படி நச்சுன்னு இருக்கிற பொண்ணு, தேவையில்லாம இந்த மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணி வச்சு என் கழுத்தை அறுத்துட்டாங்க. ஒரு கிளுகிளுப்பு, கொஞ்சல், சந்தோஷம், சுகம் எதுவும் இல்லை. என் இளமையெல்லாம் இப்போ நீர் பூத்த நெருப்பாயிடுச்சு. சரி, யாரையாவது டேட் பண்ணலான்னா கலாச்சாரம் தடுக்குது. அப்பப்போ தோணும், ஏதாவது பால்காரனோடையோ இல்லை கேஸ்காரனோடையோ கனெக்ஷன் வச்சுக்கலான்னு. அதுவும் முடியல, சம்பிரதாயம் தடுக்குது. யாராவது தப்பா நினச்சிக்கிட்டாங்கன்னா, அதுவும் இல்லாம அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட கனெக்ஷன் வச்சுக்கிட்டோம்னா ஐயோ வெளியே தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். என் நிலைமை என்னன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. ஆம்பளை கோசம் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். வெளியே சொன்னா வெக்க கேடு. என்னவோ. பால்காரனோ பேப்பர்காரனோ வந்திருப்பான் பணத்துக்காக, இல்லை வாடகைக்காக வீட்டு ஓனர் வந்திருப்பாரு. சரி, போய்தான் பார்ப்போம். நீங்க யாருங்க? என்னங்க அப்படி பாக்குறீங்க?
ஐயோ, பொண்ணு நச்சுன்னு இருக்கா, ஜிவ்வுன்னு ஏறுதே. நான் உங்க புருஷனோட ஃப்ரெண்டு பிரகாஷுங்க. வெங்கட்ராவ் வீட்டில் இல்லையா?
இல்லைங்க, ஊருக்கு போயிருக்காரு. ஏன் நீங்க ஃபோன் பண்ணலையா?
உங்கள் ஹஸ்பண்ட் என் ஃபோனை எடுக்க மாட்டார்.
சரி, உள்ள வாங்க, வெளியவே நிக்கிறீங்க.
ஐயோ வேண்டாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் இல்லாத நேரத்தில் நான் வீட்டுக்குள்ளே வர்றது நல்லா இருக்காது.
நீங்க வெளியே நின்று பேசுனீங்கன்னா மத்தவங்க தப்பா நினைப்பாங்க. பரவாயில்ல, உள்ள வாங்க,
சரிங்க. சும்மா சொல்லக்கூடாது, ஃபிகர் சூப்பராக இருக்கே.
உட்காருங்க.
ஓகேங்க, நீங்களும் உக்காருங்க.
சொல்லுங்க, அவர் ஏன் உங்க ஃபோன் எடுக்க மாட்டாரு?
உங்கள் ஹஸ்பண்ட் என்கிட்ட 1.5 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காரு.
கடன் வாங்கினாரா?
ஆமாங்க. போன மாதம் உங்களுக்கு கம்மல் ஜிமிக்கி வாங்கி கொடுத்தாரா?
ஆ ஆமா, வாங்கி கொடுத்தாரு. போனஸ் பணத்துல வாங்கினேன்னு சொன்னாரு.
பொய் சொல்லியிருக்காருங்க. என் பணத்தில் தான் வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த விஷயத்தை உங்கள் புருஷன்கிட்ட சொல்லிடாதீங்க, அப்புறம் பிரச்சனையாயிடும்.
இல்ல இல்ல, சொல்ல மாட்டேங்க. என் புருஷன் எனக்கு தெரியாம இவ்ளோ வேலை செய்யறாரா?
ஆம்பளைங்களுக்கு 1008 இருக்குங்க, அதெல்லாம் தெரிஞ்சிக்க கூடாதுங்க. இங்கேருந்து குமணன்சாவடி எவ்வளோ தூரங்க?
எதுக்குங்க?
உங்கள் ஹஸ்பண்ட் இருப்பார்னு வந்தேங்க. அவன் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல. நான்னா உனக்கு ரொம்ப பிடிக்குங்க, இங்கே இருக்கலான்னு வந்தேன். ஆனால் நீங்கள் தனியாக இருக்கும்போது வேணாங்க, நல்லா இருக்காது. அதான் எங்கள் உறவுக்காரங்க வீட்டுக்கு போகலான்னு.
குமணன்சாவடி ரொம்ப தூரங்க. எப்படியும் வந்துட்டீங்கல்ல, இங்கேயே இருங்க.
ஐயோ, உங்கள் வீட்டுக்காரர் இல்லாதப்ப இருக்கிறது நல்லா இருக்காதுங்க. அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சால் தப்பாக நினைப்பாங்க.
யாருக்கும் தெரியாது, சும்மா இருங்க.
உங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சா?
அவர் கேரளா போயிருக்காருங்க. நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு.
இருந்தாலும் பொம்பளை தனியாக இருக்கும்போது அடுத்த ஆம்பளை எப்படிங்க இருக்க முடியும்?
இதை பாருங்க, நம்ம மனசுல எந்த கெட்ட எண்ணமும் இல்லாதப்போ வெளி ஆம்பளையா இருந்தா என்ன, வீட்டு ஆம்பளையா இருந்தா என்ன, நான் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க.
என்னங்க நீங்கள், உங்கள் புருஷனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா?
அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட என் புருஷன் பேச மாட்டாருங்க. எல்லார்கிட்டையும் பிரச்சனை பண்ணுவாரு. ஆனாலும் நீங்க எங்க உறவுக்காரங்கன்னு நினைச்சுக்கோங்க.
மேடம், ஒரு பழமொழி இருக்கு. சேலை முள்ளு மேலே பட்டாலும் முள்ளு சேலை மேலே பட்டாலும் சேதாரம் சேலைக்கு தான். மேடம் சாரி, நான் ஏதோ கேஷுவலாக பேசிட்டேன். ஐயோ, உங்கள் ஹஸ்பண்டாக இருக்க போகுது.
ஆ இல்லைங்க, என் ஃப்ரெண்டு வெளியே போலான்னு ஃபோன் பண்றா.
ம்,
அவளுக்கு ஏதாவது சொல்லிடுறேன்.
நல்ல புத்திசாலியாக தான் இருக்கா.
ஏய் கீதா, எனக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப வயிறு வலிக்குது. இப்ப என்னால வெளியே வர முடியாதுடி, சாரி.
நான் ஏதோ பணத்தை கலெக்ட் பண்ணலான்னு வந்தா ஏதோ வித்தியாசமாக நடக்குதே.
உங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்க?
ஏதோ கூட்டுறவு வங்கியில் வேலை பார்க்குறாங்க.
நீங்க என்ன வேலையா சென்னைக்கு வந்திருக்கீங்க?
குமணஞ்சாவடியில் வேலை இருக்குங்க. அந்த வேலையை பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன். அப்படியே உங்கள் ஹஸ்பண்டையும் பார்த்து பேசிட்டு போகலான்னு நினச்சேன். மேடம், நான் கொஞ்சம் வாஷ்ரூம் போயிட்டு வரலாமா?
என்ன இப்படி கேக்குறீங்க? இத உங்க வீடா நினைச்சுக்கங்க, போங்க.
சரிங்க மேடம்.
ம். ஐயோ சுப்புலட்சுமி, செம்மையா இருக்கான். பழம் நழுவி பால்ல விழுந்த மாதிரி இருக்கு. பார்த்தா குடும்பஸ்த மாதிரி இருக்கானே. எனக்கு என்னமோ கோரிக்கை அதிகமா இருக்கு.
என் நிலைமை இப்படி ஆயிடுச்சே. ஐயோ, ஃபிட்னஸ் நல்லாவே இருக்கு.
அப்பாடா, இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சு. அப்படியே போங்க.
இருங்க, உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரேன்.
சரி. பாவம் வெங்கட்ராவ் வீட்டில் இல்லாதப்ப நான் இவ்வளோ தொல்லை பண்ணுறேன். ஆமாம், வீட்டில் இருந்திருந்தா நல்லாயிருக்கும்.
பிரகாஷ் சார், டீ சாப்பிடுங்க.
ம் ம் மேடம், நீங்கள் போட்ட டீ ரொம்ப நல்லா இருக்கு.
என் புருஷன் நல்லாவே இல்லைன்னு சொல்லுவாரு.
ம் ம் மேடம், உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
அதாங்க ப்ராப்ளம். என் ஹஸ்பண்ட் கேரளா போயிருக்கிறது அதுக்காக தான்.
கேரளாவில் குழந்தைங்கள தத்து கொடுப்பாங்களா?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. குழந்தை பிறக்கிறதுக்காக நாட்டு மருந்து வாங்க போயிருக்காரு.
சாரி மேடம், உங்களுக்கு குழந்தைங்க இல்லைங்கிறத ஞாபகப்படுத்தி என்னால் ஏதாவது வருத்தம் ஏற்பட்டிருந்தா.
பரவாயில்லைங்க.
மேடம், குறை யார்கிட்ட இருக்கு?
வேற யார்கிட்டங்க, என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் இருக்கு. அவருக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மி. ம்.
ஐயோ பாவம். ம் ம்
ஒருவேளை உங்கள் ஒய்ஃப் ஃபோன் பண்ணுறாங்களா என்ன?
ஆ, இல்லைங்க, ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான். நான் நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டேனா இல்லையான்னு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான்.
எங்கள் வீட்டில் இருக்கேன்னு சொல்லாதீங்க.
ஆ, சொல்ல மாட்டேங்க. ஆ ஆ வந்துட்டேன்டா. ஐயோ, சாப்பாட்டுக்கா? குமணஞ்சாவடி ரொம்ப தூரம்டா. நான் இங்கேயே சாலிகிராமத்தில் எங்கேயாவது சாப்பிட்டுக்கிறேன்டா. சரியா? முடிஞ்சா சாயந்தரம் வரேன். பாய்.
என்னங்க, அப்போ நீங்கள் சாயந்தரம் கிளம்பிடுவீங்களா என்ன?
போகாமல் இருக்க முடியாது இல்லைங்க.
வேண்டாங்க, நீங்கள் போகக்கூடாது. எப்படியும் என் வீட்டுக்காரர் ஊரில் இல்லை, நீங்கள் துணையாக இருப்பீங்கன்னு.
நீங்கள் நல்லா ஜோக் அடிக்கிறீங்க.
உங்கள் ஸ்மைல் நல்லா இருக்குங்க.
ஏதோ உங்கள் ஹஸ்பண்ட் அளவுக்கு இல்லைங்க.
ஆ ஆ, என் புருஷனை எதுக்குங்க ஞாபகப்படுத்துறீங்க? ஏற்கனவே குண்டா இருப்பார், பல்ல இழிச்சுக்கிட்டு வருவார். அவர் கூட செம காமெடிங்க.
என்னங்க அப்படி சொல்கிறீங்க? உங்கள் ஹஸ்பண்ட் நல்லா ஹைட்டாக இருப்பார்ல.
என்ன ஹைட்டு? அவர் இருப்பார் தூணு மாதிரி. அவரை பார்த்தா எனக்கு சுத்தமாக வராது.
என்ன வராதுங்க?
உங்ககிட்ட சொல்லக்கூடாது, மூடு வராதுங்க.
என்னங்க அப்படி சொல்கிறீங்க? உங்கள் புருஷன் என்னை விட நல்லா இருப்பார்.
என்ன பிரயோஜனங்க, ஒரு கொஞ்சம் இல்லை குதூகலம் இல்லை. உங்ககிட்ட சொன்னால் நல்லா இருக்காது. அவருக்கு லைட் போட்டாலே பயம்தான். எனக்கு லைட்டுன்னா இஷ்டம்.
ம்.
எல்லாம் இருட்டாதாங்க இருக்கு.
நீங்கள் நல்லாவே பேசுகிறீங்க.
உள்ளதுதாங்க சொல்கிறேன். சில உண்மைகள் அப்படித்தாங்க இருக்கும். அவனை விட எங்க பால்காரனே பெட்டர். அவனை பார்த்தா
ஆ, பார்த்தா? ஆ, சொல்லுங்க.
எதுக்குங்க உங்ககிட்ட சொல்றது? எங்க பால்காரனை பார்த்தா செம மூடு வருங்க.
ஓ, என்னங்க அப்படின்னு பால்காரனோட கேஸ்காரனோட கனெக்ட் ஆகாதீங்க, மானம் போயிட போகுது. கஷ்டமோ நஷ்டமோ புருஷனே பெட்டர். ம், மறந்துட்டேன், உங்கள் பேர் என்ன?
சுப்புலட்சுமிங்க.
ஓ, என் ஒய்ஃப் பேரை விட நல்லா இருக்குங்க.
நீங்க என்ன சாப்பிடுவீங்க சொல்லுங்க, சமைக்கிறேன்.
உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்? நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லைங்க, நீங்க இங்க தான் சாப்பிடணும். உங்களுக்கு என்ன காய் பிடிக்கும் சொல்லுங்க.
எனக்கு கத்திரிக்காய்னா பிடிக்குங்க.
என்னங்க, கத்திரிக்காய் பொம்பளைங்களுக்கு தானே பிடிக்கும்.
நீங்கள் நல்லா ஜோக் அடிக்கிறீங்க. அப்படின்னா வடை பொம்பளைங்களுக்கு மட்டும்தான் பிடிக்குமா என்ன? சொல்லுங்க.
ஐயோ, நீங்களும் புத்திசாலிதாங்க, நல்லாவே ஜோக் அடிக்கிறீங்க. இப்ப எனக்கு பயமே இல்லைங்க, தைரியமா இருக்கேன். சரி, நான் போய் சமைக்கிறேன், ஓகேவா?
ம்,
சரி, நீங்க போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாங்க.
நல்ல லக்கி சான்ஸ் அடிச்சிருக்கு.
சொல்லுங்க பிரகாஷ் சார், வேற என்ன விசேஷம்?
என்னத்த சொல்கிறதுங்க, இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் சென்னையில் இருக்கும்போது எதுக்குங்க அவர் கேரளா போயிருக்காரு? எனக்கு சுத்தமாக புரியல.
ஐயோ, அவர் அப்படிதாங்க யோசிப்பாரு. யார் சொன்னாலும் கேட்க மாட்டாரு. குறையெல்லாம் அவர்கிட்ட வச்சுக்கிட்டு கேரளா போயிருக்காராம், கேரளா ட்ரீட்மெண்ட்டுக்கு. அவர் அப்படிதாங்க வேர்ஸ்ட்.
ஆனாலும் புருஷனை அப்படிலாம் பேசலாமாங்க?
என்ன புருஷங்க, என் தலையெழுத்து எல்லாம் எல்லாம் எங்க பெரியவங்க செஞ்ச தப்பு. நான் ஒருத்தரை காதலிச்சா வேண்டான்னு இவரை என் தலையில கட்டி வச்சாங்க. இதோ இப்படி ஆயிடுச்சு என் வாழ்க்கை.
ஐயோ, அப்படிலாம் பேசக்கூடாது மேடம்.
வேற வழி இல்லைங்க, எல்லாம் என் வயித்தெரிச்சல். ஏதோ நீங்க நல்லவருங்கிறதுனால உங்ககிட்ட சொல்றேன். என் வயிறு ரொம்பவே எரியுதுங்க. உண்மைதானுங்க. குறையெல்லாம் அவர்கிட்ட இருக்கு.
ஆ,
அதுக்கு நான் ஏதாவது தப்பு பண்ணா எல்லாரும் என்னதானே சொல்லுவாங்க.
அது கரெக்டு தாங்க.
இதை பாருங்க, உங்களை பார்த்தா நல்ல குடும்பத்து ஆளா தெரியுறீங்க. உங்ககிட்ட என்ன சொன்னாலும் பிரச்சனை இருக்காது. அதனால என் மனசுல உள்ளத சொல்றேன். உங்களுக்கு ஓகேன்னா எஸ் சொல்லுங்க, இல்லைன்னா நோ சொல்லுங்க.
பரவாயில்ல, சொல்லுங்க.
வேற ஒன்றும் இல்லைங்க. எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சரி, யாருக்கிட்ட தப்பு பண்ணலான்னா பயமா இருக்கு. ஆனா குழந்தைங்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம்னு தோணுது. எவ்வளவோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனா மானத்துக்காக நான் இப்படி இருக்கேன். பிரகாஷ் சார்,
ம்,
நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்னன்னு சொல்லுங்க மேடம்.
எனக்கு குழந்தை பிறக்கணும்னா நீங்க ஹெல்ப் பண்ணணும்.
நான் என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணணும்?
நாம ஒன்று சேரணுங்க.
ஐயோ சாமி! வாட்? நீங்க என்ன பேசுறீங்க?
வேற வழி இல்லைங்க. எனக்கு கடவுள் கொடுத்த வாய்ப்புங்க இது. எத்தனையோ வருஷம் ஏக்கங்க இது. நல்ல வாய்ப்புங்க. ப்ளீஸ் முடியாதுன்னு சொல்லாதீங்க.
என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
என்னங்க, அன்னைக்கு குந்தி தேவி சூரியனோடு சேர்ந்து 12 குழந்தைகளை பெத்தெடுத்தாங்க. அது தப்பில்லைல்ல? இப்ப நானும் அதை தாங்க கேக்குறேன். எனக்கு புத்திர பாக்கியம் கொடுங்க.
மேடம், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. எனக்கு தலையெல்லாம் சுத்துது.
நல்லா யோசிங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. நிதானமா யோசிங்க. தனியா உட்காந்து பொறுமையா யோசிங்க. உங்களுக்கு ஓகேன்னா ஓகே, இல்லைன்னா இல்ல. இல்ல என் எதிர்க்க யோசிக்க உங்களுக்கு கஷ்டமா இருந்தா அப்படி உள்ள போய் யோசிங்க.
மேடம், நீங்கள் என்னை கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க.
நீங்க ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நீங்க பொறுமையா யோசிங்க. என் புருஷன் முட்டாளுங்க, நிறைய காசு செலவு பண்றாரு, அதுலெல்லாம் பலன் கிடைக்காது. ஒரே ஒரு முடிவு, நீங்க என் கூட சேரணும், அவ்வளோதான்.
தப்பு பண்ணுறதுக்கு எனக்கு என்னமோ பயமாக இருக்கு.
நீங்க ஆம்பளையா இருந்தாலும் இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
நான் ஆம்பளையாக இருந்தாலும் உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃப்ரெண்டுங்க.
நீங்க உள்ள போய் பொறுமையா யோசிங்க. 5 நிமிஷம் டைம் தரேன்.
ம், சரிங்க. நான் யோசிச்சு என் முடிவை சொல்கிறேன்.
வெக்கத்தை விட்டு அடுத்த ஆம்பளை கிட்ட குழந்தைய கொடுன்னு கேட்டேன். தப்பில்லல்ல? குழந்தை பாசம் என்ன அப்படி கேட்க தோணுது. என்ன ஆனாலும் சரி, எனக்கு குழந்தை வேணும். பிரகாஷ் சார், என்ன முடிவெடுத்தீங்க?
மேடம், குழந்தைக்காக நீங்கள் இவ்வளோ ஏங்குறத பார்த்து இந்த மாதிரி செய்கிறதுல தப்புன்னு எனக்கு தோணலை. நான் உங்கள் கூட சேர்றேங்க. நான் என்னவோ வெங்கட்ராவ் கிட்ட பணம் வசூலிக்கலான்னு வந்தா அவ பொண்டாட்டி செட் ஆயிட்டா. எப்படியாவது இன்னைக்கு இவ கூட என்ஜாய் பண்ணணும்.
என்ன அங்கேயே நின்னுட்டீங்க? வாங்க.
என்னவோங்க, எனக்கு மனசு படபடன்னு அடிக்குது.
முழுக்க நினைச்ச பிறகு முக்காடு எதுக்குங்க? வாங்க, என்ன நினைச்சுக்குங்க.
ஒரு பொம்பளை கூப்பிட்டான்னா ஆம்பளைங்க துள்ளிக்கிட்டு வருவாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன். நீங்க பொம்பளை மாதிரி வைக்கப்படுறீங்க.
என்னதான் இருந்தாலும் நீங்கள் என் ஃப்ரெண்டு ஒய்ஃப் இல்லைங்க.
ஃப்ரெண்டு ஒய்ஃபுன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸிங்க. நல்ல வாய்ப்பு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சொல்லாம இருக்கிற பாசத்துல ஆழ்ந்த காதல் இருக்குன்னு கவிஞரே சொல்லியிருக்காரு. நீங்க கேள்விப்பட்டது இல்லையா? இன்னும் ஏங்க வைக்கப்படுறீங்க? இன்னும் என்னங்க யோசிக்கிறீங்க? என்ன என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? துள்ளிக்கிட்டு வாங்க ஆம்பளை மாதிரி வாங்க. என்னால பொறுமையா இருக்க முடியாதுங்க.
அட, என்னது இது? ஏன் இப்படி?
எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்ததுக்கு.
சுப்புலக்ஷ்மி, உங்க புருஷன் ரொம்பவே கருப்பா இருப்பாரு. குழந்தைங்க சிவப்பா பிறந்தா டவுட் வராதா?
அவன் கிடக்கான், அவனுக்கு குழந்தை பிறந்தா போதும்.
ம். ம். <laughs>
வாங்க நாம போய் சாப்பிடலாம்.
சரி வா.
ம்.
<laughs>